இயேசுவின் திரு இறுதி ஆசீர்வாதத்தின் நாளில் திரு பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் அன்னை மரியாள் தன்னுடைய வியாகுலங்களை எல்லாம் உள்ளத்தில் பதித்து பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்நாளில் நாம் ஆண்டவருடைய திரு முழந்தால் படியிடுவோம் நம்முடைய ஒவ்வொரு சிலுவைகளையும் ஒவ்வொரு வேதனைகளையும் ஒவ்வொரு துயரங்களையும் ஆண்டோருடைய துருப்பிடத்திலே அர்ப்பணித்து ஆற்றலையும் ஆறுதலையும் பெற்று மகிழ்வோமாக தூய செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய தூயாவியாரின் பெயராலே ஆவேன் You might be good. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரை அருள் மிக பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவண்ணீரை உம்முடைய திருவயிற்றின் கணியாக பேரு பெற்றவரேன் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கணி இயேசுவம் பேர் பெற்றவரே தாயே பாய் பெண்கள் வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு உங்களுடைய திருவயிற்றின் கனியாக ஏ சிவம் பேரு பெற்றவரே தூய் லோங்கள் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக வேண்டிக் கொள்ளும் ஜிபிப்பமாக இறைவாவோம் திருமகன் மனிதநாதரை உண்டைய வான தூதர் வழியாக அறிந்து அவருடைய வான்களினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகுதோதோ இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகுதே பழுதோம் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் என்சுவே இன்று என் ஜபம் வேலை அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் வாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் பொது கருத்துகளுக்காகவும் வேத போது கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமே காளை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முடி ஆண்டவரே ஆராதிக்கின்றேன் என்னை என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கரணைக்காக என் முழுமனதோடு உமாக்கு நன்றி கூறுகின்றேன்

உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் மகிழ்ந்திருக்கும் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆவேன் எதிர்நோக்கும் அன்றாட்டு என் நிறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் வினக வாழ்வையும் அனுப்பீரென எோக்கி இருக்கிறேன் ஓமேன் அன்பு மன்றாட்டு மன்றாட்டுவார் அளவில்லாதவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக ஓமை நான் மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்றுவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக உடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான விசுவாசத்தையும் நம்பிக்கையும் எங்களை ஆசிர்வதி தரலாம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருந்து நின்று காப்பாற்றும் நீர் என்று நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் துயரம் அறையட்டும் தோய ஆரோக்கிய அணியின் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய ஆண்டவர் ஆகிய கிறிஸ்துவாடுகிறோம் ஓமே நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுவிப்போம் ஆக இயேசுவன் திருதியமே எங்கள் குடும்பங்களை உமாக அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசீர்தியம் எப்பொழுதும் இணை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளரையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலாம் விதவைகளுக்கும் நாங்கள் உதவியாக இருக்க சிறையில் தனிமையில் உதவியாயிருக்க துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வத்தையும்

மாண்புயரேவர் சாகனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம் பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பேருக नियम मोरे

Inda varam tu ye avi ane varum avi lada அப்பமளித்தீரமாக இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்தில் உம்முடைய திருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்று ஈரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற முடியும் அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் செய்தல் வீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியார் உமை மன்றாடுகின்றோ திரு சன்னிதான நம்முடைய இரண்டு கரங்களையும் ஆண்டவரை நோக்கி தெய்வமே நீரே என்னை பற்றி கொள்ளும் நீரே என்னை விலப்படுத்தும் நீரே என்னை காப்பாற்றும் என்று நம்முடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை போற்றுவோம் அருள் திரு தேவ தேவன் போற்றி அவ தம் திருநாமம் போற்றி அவன் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ திரு அன்பே போற்றி அருள் திரு ஆவி போற்றி അവ തം തെരുമാനം പോറ്റി അരുത്തിരു അറിയാൽ പോറ്റി അവ തോ പോ അരുത്തിരു സോസൈനിയും പോറ്റി അവ തെരുവായ്മ പോറ്റി അരുത്തി திரு அறிவை போற்றி அருள் திரு தேவதேவன் போற்றி அவரம் திரு நாமம் போற்றி ஆண்டவர் இசுவின் திருசிலுவை பெருவிழாவையும் தொடர்ந்து இருக்கின்ற அன்னைமரியாளின் வியாகுள பெருவிழாவையும் கொண்டாடுகின்ற இந்நாளில் இறைவன் நம்ம ஊருடைய பாரத்தையும் நம்ம ஊருடைய ஏக்கத்தையும் வேதனையையும் ஆண்டருடைய துருப்பிடத்திலே அர்ப்பணிப்போம் இன்றைய நாள் வழிபாடை சிறப்பு செய்கின்ற தூய பேதிரு அன்பியங்கள் பவனியில் கரங்களின் விலகுவற்றியோடு பங்கேற்க மேலும் இன்றைய நாள் திருமண ஓலை வாசிக்கின்ற குடும்பமும் பவனையிலே கரங்கள் விலகுவற்றியோடு பவனிக்க பவனியில் பங்கேற்க கோடு அழைக்கப்படுகின்றீர்கள் அனைவரும் எழுதி நிற்போம் வருகை பாடல்